Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ப செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வீட்டு கடன், கார் கடன் வாங்கியிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெப்போ ரேட் வந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனால் வீட்டு கடன் வாங்கியவர்களுக்கும் கார் கடன் வாங்கியவர்களுக்கும் வட்டி விகிதம் குறைய போவதாக சொல்லியிருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அது என்ன தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 ஆண்டுகளுக்கு பின் ரெப்போ வட்டி விகிதம் குறைப்பு. காரு, வீடு லோன்களில் இஎம்ஐ குறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நேற்று தான் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. மக்கள் கையில் பணப்புழக்கத்தை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. இது பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இப்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெப்போ வட்டி விகிதம் என்றால் என்னென்னு பார்க்க போகிறீங்க. அதனால் என்னென்னா, நான் வங்கிகளுடன் கடன் வாங்குவதைப் போல வங்கிகள் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட ஒரு கடன் வாங்கும். அந்த கடனுக்கான வட்டி வந்து மாதம் மாதம் பேங்க் வந்து செலுத்திட்டு வரும். எல்லா பேங்க்கும், நேஷ்னலைஸ் பேங்க் ஆகட்டும், ப்ரைவேட் பேங்க்கெல்லாம், அந்த நேஷ்னலைஸ் பேங்க், ப்ரைவேட் பேங்க்குங்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வட்டி வந்து குறைச்சிருக்காங்க. ரெப்போ வட்டி குறைச்சிருக்காங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 0.25% வட்டி வந்து குறைத்து பல சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னதாக 6.50% வாங்கியிருந்தாங்க. இப்போ 6.2% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு கடன் வாங்குபவர்களுக்கும் கார் கடன் வாங்குபவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வட்டி குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் குறைப்பு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இது அமலுக்கு வருகிறது. ஏப்ரல் மாதத்தில் முதல் நம்மளுக்கு வீடு லோன் வாங்கினவங்க, கார் லோன் வாங்கினவங்களுக்கு வட்டி விகிதம் குறைக்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8.75% கொடுக்குறாங்க. வட்டி விகிதத்தில் கார் லோனுக்கும் வீட்டு லோனுக்கும் கொடுக்குறாங்க. அந்த வீட்டு லோனில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பர்சன்டேஜ் குறையின்றது இன்னும் தெரியல. அதுக்கான அப்டேட் வந்தோடனே நம்ம சொல்கிறோம். எல்லா பேங்க்குமே வட்டி வந்து குறைக்கணுன்ற மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து
அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.